வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கனிமொழி. தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவில் உள்ள ஹூஸ்டன் பல்கலைக்கழகத்தில் திருவள்ளுவர் தமிழ் இருக்கை அமைக்கப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி அறிவித்துள்ளார். இலங்கையின் புதிய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள திரு அனுரகுமார திசநாயக்க இன்று பதவியேற்றுக் கொள்கிறார். மாணவ மாணவிகளின் கற்கும் திறனை மேம்படுத்துவதற்காக அரசு பள்ளிகளில் பல்வேறு புதிய நவீன வசதிகள் ஏற்படுத்தப்பட்டு வருவதாக மாநில அமைச்சர் திரு மதிவேந்தன் தெரிவித்துள்ளார். இந்திய சமூக நீதி இயக்கத்தின் தலைவரும் ECI பேராயருமான எஸ்ரா சற்குணம் உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். அவரது மறைவுக்கு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். செஸ் ஒலிம்பியாட் போட்டியில் ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவில் இந்தியா தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளது. இனி விரிவான செய்திகள். அமெரிக்காவில் உள்ள ஹூஸ்டன் பல்கலைக்கழகத்தில் திருவள்ளுவர் தமிழ் இருக்கை அமைக்கப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி அறிவித்துள்ளார். அமெரிக்கா சென்றுள்ள அவர் நேற்றிரவு நியூயார்க்கில் நடைபெற்ற இந்திய வம்சாவளியினர் ஏற்பாடு செய்திருந்த கூட்டத்தில் உரையாற்றினார். அப்போது பேசிய பிரதமர், அமெரிக்காவில் வாழும் இந்திய வம்சாவளியினரின் எண்ணங்களை பூர்த்தி செய்யும் விதத்தில் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். அமெரிக்காவின் பாஸ்டன் மற்றும் லாஸ் ஏஞ்சலஸ் நகரங்களில் இந்திய தூதரகம் புதிதாக அமைக்கப்படும் என்றும் அவர் கூறினார். இயற்கையின் மீது அளவு கடந்த அன்பு கொண்டிருப்பதுதான் இந்தியாவின் பாரம்பரிய அடையாளம் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இந்தியாவில் கரியமில வாயு வெளியீடு உலக நாடுகளை ஒப்பிடும்போது மிக மிக குறைவு என்று அவர் குறிப்பிட்டார். சூரிய சக்தி மற்றும் காற்றாலை மின்சாரம் ஆகியவற்றில் இந்தியா கவனம் செலுத்தி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். பாரிஸ் பருவநிலை மாநாட்டின் உடன்படிக்கையின்படி G20 நாடுகளில் இந்தியாதான் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக பிரதமர் கூறினார். அனைத்து வீடுகளிலும் சூரிய சக்தியை பயன்படுத்தி மின்சார உற்பத்தி செய்யும் முறையை கொண்டு வருவதற்கு தமது அரசு நடவடிக்கைகள் எடுத்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். மொத்த உள்நாட்டு உற்பத்தி என்ற இலக்கை விட மனிதர்களின் வளர்ச்சி என்ற அடிப்படையில் இந்தியா செயல்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். அமெரிக்காவின் 5G அலைக்கற்றை சேவையை விட இந்தியாவில் 5G சேவை அதிக அளவில் உள்ளதாகவும், தற்போது 6G அலைக்கற்றை வசதியை பெறுவதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டார். முன்னதாக இந்திய கலாச்சாரத்தை பறைசாற்றும் விதத்திலான கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்நிகழ்ச்சியில் 15,000க்கும் மேற்பட்ட இந்திய வம்சாவளியினர் கலந்து கொண்டனர். அமெரிக்கா சென்றுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி குவைத் பட்டத்து இளவரசர் ஷேக் சாத் சபா அல் காலித் அல் சபாவை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து உரையாடினார். இரு நாடுகளுக்கிடையிலான வரலாற்று ரீதியிலான உறவுகளை வலுப்படுத்தும் விதத்தில் இரு தலைவர்களும் கலந்துரையாடினர். நேபாள பிரதமர் திரு KP Sharma ஒலியையும் சந்தித்து அவர் உரையாடினார். இந்த சந்திப்பில் இரு நாடுகளுக்கிடையிலான ஒத்துழைப்பை அதிகரிக்கும் விதத்தில் பல்வேறு துறைகளில் இந்தியா நேபாளம் ஒருங்கிணைந்து செயல்படுவதற்கான வழிமுறைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது.
அமெரிக்கா சென்றுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி ஐநா சபையின் பொதுக்கூட்டத்தில் இன்று உரையாற்றுகிறார். சிறப்பான எதிர்காலத்திற்கான ஒன்றிணைந்த தீர்வு என்ற தலைப்பில் அவர் உரையாற்றுகிறார். முன்னதாக நேற்று அமெரிக்காவில் உள்ள மிகப்பெரிய நிறுவனங்களின் முதன்மை செயல் அதிகாரிகளை சந்தித்து உரையாடினார். நியூயார்க்கில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் அடோப் நிறுவனத்தின் தலைவர் திரு சாந்தனு நாராயண், கூகுள் நிறுவன முதன்மை செயல் அதிகாரி திரு சுந்தர் பிச்சை, IBM நிறுவனத்தின் திரு அரவிந்த் கிருஷ்ணா, ஆக்சென்சர் நிறுவனத்தின் திருமதி ஜூலி ஸ்வீட் உள்ளிட்ட பலரும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். செயற்கை நுண்ணறிவு, குவாண்டம் கம்ப்யூட்டர், செமிகண்டக்டர் மற்றும் உயிரி தொழில்நுட்ப துறைகளில் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை மேம்படுத்தும் விதத்தில் விவாதங்கள் நடைபெற்றன. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் 100 நாள் சாதனைகள். பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் கூடுதலாக 3 கோடி வீடுகள் கட்ட திட்டம். முத்ரா கடனுதவி திட்டத்தின் கீழ் மகளிர் தொழில் முனைவோர்களை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் கடன் உச்சவரம்பு 20 லட்சம் ரூபாயாக உயர்வு. 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு 2500 கோடி ரூபாய் சுடல் நிதி. லட்சாதிபதி பெண்கள் திட்டத்தின் கீழ் 11 லட்சம் பேருக்கு சான்றிதழ். சுற்றுலாத்துறையில் மகளிருக்கு கூடுதல் வேலை வாய்ப்புகள். மகளிர் வாங்கும் சொத்துகளுக்கு பத்திரப்பதிவு கட்டணத்தை குறைக்க மாநில அரசுகளுக்கு ஊக்கம். 7 லட்சம் ரூபாய் வரை வருமானம் உள்ளவர்களுக்கு வரி விலக்கு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
இலங்கையில் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி கட்சியின் திரு அனுரகுமார திசநாயக்க புதிய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அவர் இந்த தேர்தலில் போட்டியிட்ட எதிர்க்கட்சியைச் சேர்ந்த சஜித் பிரேமதாசவை விட அதிக சதவீதத்தில் வாக்குகளை பெற்று அதிபராகியுள்ளார். இலங்கை அதிபர் தேர்தலில் எந்த வேட்பாளரும் 50% மேல் வாக்குகளை பெறாத நிலையில் இரண்டாம் விருப்ப வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றது. அதில் திரு அனுரகுமார திசநாயகவிற்கு அதிக வாக்குகள் கிடைத்தது. இதனையடுத்து அவர் இலங்கை தேர்தல் ஆணையத்தால் புதிய அதிபராக அறிவிக்கப்பட்டார். இந்நிலையில் திரு அனுரகுமார திசநாயக்க இன்று பதவியேற்றுக் கொள்கிறார். இலங்கையின் புதிய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள திரு அனுரகுமார திசநாயக்கவிற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். அந்த வாழ்த்து செய்தியில் இந்தியாவின் அண்டை நாடான இலங்கை மிக முக்கியத்துவம் வாய்ந்த நாடு என்று குறிப்பிட்டுள்ளார். இரு நாடுகளின் உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் விதத்திலும் மக்களின் எண்ணங்களை பூர்த்தி செய்யும் விதத்திலும் புதிய அதிபர் திரு திசநாயக்கவுடன் இணைந்து செயல்பட தாம் விரும்புவதாக அதில் அவர் தெரிவித்துள்ளார். இந்திய சமூக நீதி இயக்கத்தின் தலைவரும் ECI பேராயருமான எஸ்ரா சற்குணம் உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். அவருக்கு வயது 86. பேராயர் மறைவுக்கு தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். சிறுபான்மையினரின் நலன் பாதுகாக்கப்படவும் அவர்களின் உரிமைகள் வென்றெடுக்கப்படவும் தமது வாழ்நாள் முழுவதும் பாடுபட்டு வந்த பேராயர் எஸ்ரா சற்குணம் அவர்களின் மறைவு கிறிஸ்தவ பெருமக்களுக்கு மட்டுமின்றி சமூக நீதியின் மீது அக்கறை கொண்ட அனைவருக்கும் நேர்ந்த பேரிழப்பாகும் என்று தெரிவித்துள்ளார்.
அவரை இழந்து வாடும் ECI திருச்சபை நிர்வாகிகள், உறுப்பினர்கள், உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். மாணவ மாணவிகளின் கற்கும் திறனை மேம்படுத்துவதற்காக அரசு பள்ளிகளில் பல்வேறு புதிய நவீன வசதிகள் ஏற்படுத்தப்பட்டு வருவதாக மாநில வனத்துறை அமைச்சர் திரு மதிவேந்தன் தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் மூலக்குறிச்சியில் அரசு பள்ளி மாணவ மாணவிகளிடம் அவர் கலந்துரையாடினார். பள்ளி மற்றும் உயர்கல்வி வாய்ப்புகள், அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் ஆகியவற்றை மேம்படுத்த அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அவர் கூறினார். இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி மாணவ மாணவிகள் நன்றாக கல்வி கற்க வேண்டும் என்றும் திரு மதிவேந்தன் கேட்டுக் கொண்டார். முன்னதாக அவர் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டத்தில் புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியும் முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கியும் வைத்தார். இருவரிச் செய்திகள். மலேசியாவில் பெய்து வரும் கனமழை காரணமாக பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. ஆயிரக்கணக்கான மக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பீகாரில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக 12 மாவட்டங்கள் வெள்ளத்தால் சூழப்பட்டுள்ளன. இதில் 13 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்திய கடற்படையின் சார்பில் 5வது கோவா கடல்சார் கருத்தரங்கு இன்று கோவாவில் உள்ள கடற்படை பயிற்சி கல்லூரியில் தொடங்குகிறது. நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் மாநில அளவிலான குதிரை ரேக்லா பந்தயம் நடைபெற்றது. இதில் 45 குதிரைகள் பங்கேற்றன. கடல் வளங்களை பாதுகாக்கவும் கடல்வாழ் உயிரினங்களின் பாதுகாப்பு சட்டத்தை அமல்படுத்துவதற்காகவும் 5 நாள் ஸ்கூபா பயிற்சி ராமநாதபுரத்தில் நடைபெற்றது. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட சீசிங் ராஜா காவல்துறையினரிடமிருந்து தப்பிச் செல்ல முயன்றபோது சுட்டுக் கொல்லப்பட்டார். திருப்பத்தூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திருமதி ஸ்ரேயா குப்தா தலைமையில் குட்கா மற்றும் போதைப் பொருட்களை முற்றிலும் ஒழிக்கும் விதத்திலான சோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதில் 4 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு 4 பேர் கைது செய்யப்பட்டனர். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட 37 மீனவர்களை விடுவிக்கும் வரை காலவரையற்ற வேலைநிறுத்தப் போராட்டத்தை மயிலாடுதுறை மாவட்டத்தைச் சேர்ந்த பூம்புகார் மீனவர்கள் அறிவித்துள்ளனர். திருவண்ணாமலை கிரிவலப் பாதையில் போதைப்பொருள் நடமாட்டத்தை தடுக்கும் விதத்தில் காவல்துறையினர் சோதனையில் ஈடுபட்டனர். விளையாட்டுச் செய்திகள். ஹங்கேரி தலைநகர் புடாபெஸ்டில் நடைபெற்ற 45வது ஃபிடே செஸ் போட்டியில் ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவில் இந்தியா தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளது. ஆடவர் அணியில் குகேஷ், பிரக்ஞானந்தா, அர்ஜுன் எரிகைசி, விதித் குஜராத்தி, ஹரிகிருஷ்ணா, ஸ்ரீநாத் நாராயணன் ஆகியோர் கொண்ட குழு தங்கப்பதக்கத்தை வென்றது. மகளிர் அணியில் ஹரிகா துரோணவள்ளி, வைஷானி ரமேஷ் பாபு, திவ்யா தேஷ்முக், வண்டிகா அகர்வால், டானியா சச்தேவ் மற்றும் அபிஜித் குண்டே ஆகியோர் தங்கப்பதக்கத்தை வென்று சாதனை படைத்துள்ளனர். சாதனை படைத்துள்ள ஆடவர் மற்றும் மகளிர் அணிக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்தியாவின் விளையாட்டுத் துறைக்கு இது மிகப்பெரிய உத்வேகம் அளிக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த வெற்றி இளம் செஸ் விளையாட்டு வீரர்களுக்கு மேலும் ஊக்கமளிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலினும் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். தங்களது எல்லைகளை தொடர்ந்து அகலப்படுத்தி இடைவிடா அர்ப்பணிப்புடன் நமது நாட்டுக்கு பெருமை தேடித் தந்துள்ளது நெஞ்சுக்கு இதமளிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பங்களாதேஷுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி வரும் வெள்ளிக்கிழமை கான்பூரில் நடைபெறுகிறது. இந்த போட்டியில் பங்கேற்கும் இந்திய வீரர்கள் பட்டியலை இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் அறிவித்துள்ளது. கேப்டன் ரோஹித் சர்மா தலைமையிலான 11 பேர் கொண்ட குழு அறிவிக்கப்பட்டுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவில் உள்ள ஹூஸ்டன் பல்கலைக்கழகத்தில் திருவள்ளுவர் தமிழ் இருக்கை அமைக்கப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி அறிவித்துள்ளார். இலங்கையின் புதிய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள திரு அனுரகுமார திசநாயக்க இன்று பதவியேற்றுக் கொள்கிறார். மாணவ மாணவிகளின் கற்கும் திறனை மேம்படுத்துவதற்காக அரசு பள்ளிகளில் பல்வேறு புதிய நவீன வசதிகள் ஏற்படுத்தப்பட்டு வருவதாக மாநில அமைச்சர் திரு மதிவேந்தன் தெரிவித்துள்ளார். இந்திய சமூக நீதி இயக்கத்தின் தலைவரும் ECI பேராயருமான எஸ்ரா சற்குணம் உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். அவரது மறைவுக்கு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். செஸ் ஒலிம்பியாட் போட்டியில் ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவில் இந்தியா தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளது. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.